வணக்கம், நான் உங்கள் சசிகுமார். இன்னைக்கு வந்து செவ்வாய் தோஷத்தை எப்படி தெரிந்து கொள்வது, செவ்வாய் தோஷத்துக்கு உண்டான பரிகாரங்கள் எப்படி செய்வது, எளிய முறையில் எப்படி சார் பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு புரிகிற மாதிரி வந்து ஈஸியாக எப்படி சொல்லணும் அப்படின்னு நம்ம சொல்ல போகிறோம். செவ்வாய் தோஷம்னா இந்த லக்னத்திலேருந்து ரெண்டாம் இடத்துல இருந்தால் செவ்வாய் தோஷம், ரெண்டு லக்னத்துலேருந்து நாலாம் இடம், நாலாம் இடத்துல இருந்தால் செவ்வாய் தோஷம், ஏழாம் இடத்துல இருந்தால் செவ்வாய் தோஷம், எட்டாம் இடத்துல இருந்தால் செவ்வாய் தோஷம். இது கண்டிப்பாக செவ்வாய் தோஷம் உள்ள ஜாதகம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கொள்ளலாம். அவரோட ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் எங்கே இருக்கார், செவ்வாய் நீச்சமாக இருந்தாலோ கெட்டு இருந்தாலோ, இப்போ கடகத்தில் செவ்வாய் இருந்தால் கடகராசியிலோ கடக லக்னத்திலையோ செவ்வாய் இருந்தால் செவ்வாய் நீச்சம், அதை வலுப்படுத்தணும். அதை வலுப்படுத்துக்கு என்ன சார் பண்ணணும்? கடகத்தில் செவ்வாய் இருந்தால் அம்பாள் வழிபாடு, சந்திரனோட வீட்டில் செவ்வாய் இருக்கும்போது அம்பாள் வழிபாடு, சந்தவெளி அம்மன், அந்த அம்பாள் வழிபாடு அதிகப்படுத்தணும். படுத்தினா நீங்கள் வந்து அந்த செவ்வாய் தோஷத்தை நீக்கி நீக்கிக் கொள்ளலாம். செவ்வாய்னா முருகர், முருகப்பெருமான் அப்படின்னு நம்ம எல்லாரும் சொல்கிறோம். இந்த செவ்வாய் முருகர் வழிபாடு எப்படி செய்யணும் அப்படின்னா, செவ்வாய் எல்லா முருகரும் நம்ம சொல்கிறதுக்கு இல்லை. இப்போ அதாவது ஜோசியத்தில் வந்து சில முருகர் கோயில் சொல்லியிருக்கோம் நாங்கள். மயிலம் முருகர், சரிங்களா? திண்டிவனத்துலேருந்து மயிலம் என்ற ஒரு முருகர் கோயிலில் அங்கே வந்து முருகருக்கு பால் தேன் அபிஷேகம் செய்தால் செவ்வாய் தோஷம் நீங்கிவிடும் அப்படின்னு ஒன்று சொல்கிறோம். திருச்செந்தூர் முருகர், திருச்செந்தூர் முருகருக்கும் பால் தேன் அபிஷேகம் செய்தால் செவ்வாய் தோஷம் நீங்கிவிடும் அப்படின்னு ஒன்று சொல்கிறோம். இன்னொரு மூன்றாவது ஒரு கோயிலான வைத்தீஸ்வரன் கோயில் இருக்கிற முத்துக்குமார சுவாமி முருகருக்கும் நீங்கள் பாலும் தேனும் அபிஷேகம் செய்தால் நிச்சயமாக வந்து செவ்வாய் தோஷத்திலிருந்து நீங்கள் விடைபெறலாம், தீர்த்து கொள்ளலாம். செவ்வாய் தோஷம்னா என்ன சார்? செவ்வாய் தோஷம் நம்மளுக்கு என்னவா பாதிப்பு வரும்? செவ்வாய் வந்து சகோதரகாரகன், சரிங்களா? இடம் வீடு சம்பந்தமான தொந்தரவு, சரிங்களா? இது ரத்த சம்பந்தமான தொடர்பு, இப்படி எல்லாமே எல்லாத்தையும் குடிக்கும். செவ்வாயோட காரத்துவமே அதுதான். தைரிய வீரிய ஸ்தானாதிபதி, அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் தான். அந்த எல்லா கிரகத்தோட ரொம்ப ஸ்பீடு அப்படி இருக்கும்போது செவ்வாய். செவ்வாய் வந்து ஒரு சுப கிரகம் கிடையாது, சரிங்களா? லக்னத்துக்கு சுபராக இருந்தால் மட்டும்தான் சுபர். யார் யாரெல்லாம் சரி, மீன லக்னத்துக்கு அவர் சுப கிரகம், கடக லக்னத்துக்கு சுப கிரகம், சிம்ம லக்னத்துக்கு சுப கிரகம், தனுஷ லக்னத்துக்கு சுப கிரகம். இவங்கெல்லாம் வந்து நன்மை மட்டுமே செய்வார் செவ்வாய். மற்ற எல்லா ராசிக்காரர்களுக்கும் பெருசாக சொல்ல முடியாது. இதே மேசராசி சார், நான் நான் செவ்வாய் தானே அப்படின்னா அதே லக்னாதிபதி அவனே அஷ்டமாதிபதியும் ஆயிடுறாரு, எட்டுக்குடையன்னு ஆயிடுறாரு. அதெல்லாம் அவங்களாம் முருகரை வந்து மேக்சிமம் வழிபாடு பண்ணக்கூடாது. அதே விருச்சிக லக்னம், அவரே ராசியாதிபதி லக்னாதிபதியாக இருந்து அவரே ஆறு கூடன்றதால முருகர் வழிபாடெல்லாம் அவ்வளோ பண்ணக்கூடாது. முருகர் வழிபாடு பண்ணால் செவ்வாய் வந்து வலுத்து நிற்பார். எல்லாருமே முருகர் கும்பிட்டா நல்லா இருக்கும், எல்லாருமே திருச்செந்தூர் போனால் நல்லா இருக்கும்லாம் சொல்ல முடியாதுங்க. செவ்வாயெல்லாம் யாருக்கெல்லாம் எந்த லக்னத்துக்கெல்லாம் சுபத்துவத்தை கொடுக்குறாரோ, இல்லை யாருக்கெல்லாம் தோஷ நிவர்த்தி, அதாவது தோஷம் இருக்கோ, அவங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி திருச்செந்தூர் முருகர் கோயிலுக்கும் மயிலம் முருகர் கோயிலுக்கும் வைத்தீஸ்வரன் கோயிலுக்கிற முத்துக்குமாரசாமி முருகர் கோயிலுக்கும் போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லாரும் செவ்வாய் வீக்காக இருந்தாவே எல்லாருக்குமே கல்யாணம் செவ்வாய் கெட்டு இருந்தாவே கல்யாணம் தாமதம், திருமண தாமதம் கண்டிப்பாக லேட் ஆகும். ஒரு ஆணோட ஜாதகத்தில் சுக்கிரன் மறைந்தாலும் கெட்டு இருந்தாலும் காலதாமதம் ஆகும். பெண்ணோட ஜாதகத்தில் செவ்வாய் அதே மாதிரி நீச்சமாக இருந்தால் கெட்டு இருந்தாலும் மறைந்திருந்தாலும் கண்டிப்பாக செவ்வாய் தோஷம் கண்டிப்பாக இருக்குது. இந்த செவ்வாய் தோஷ நிவர்த்திக்கு வந்து முருகப்பெருமானை நிச்சயமாக வழிபாடு பண்ணணும். அதுவும் செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஓரையில் முருகருக்கு பால் தேன் அபிஷேகம் நிச்சயமாக செய்யணும். இது செய்ய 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 ரொம்ப நல்லாயிருக்கும். பெரிய மாற்றத்தை நிச்சயமாக தருவார். வீரியம் கம்மியாகும், அது தோஷ நிவர்த்தி ஆகும். நிவர்த்தி ஆகி அதுக்குண்டான தடைகள் தாமதம் எதனால் வருது அப்படின்னா அதை நீக்கிக் கொள்ளலாம். முருகப்பெருமானை வழிபாடு செய்வதன் மூலம் செவ்வாய் தோஷங்களிலிருந்து ஈஸியாக வந்து நிவர்த்தி பண்ணிடலாம். விளக்கு போடணும்னு அவசியம் கிடையாதுங்க. முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக பாலும் தேனும் கண்டிப்பாக வாங்கி தரணும். அது எந்த முருகர் கோயிலாக இருந்தாலும் நீங்கள் வாங்கி தரணும். செவ்வாய்க்கிழமையில வாங்கி கொடுத்தா தோஷ நிவர்த்தி பரிகாரம் செய்து கொள்ளலாம். திருமண தடைகள் விழுங்கும். இதே புத்திரஸ்தானம் எதோ எது இருந்தாலும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் வழக்கு பிரச்சனை சண்டை சச்சரவு, ஒருத்தர் செவ்வாய் தசை நடந்தாலும் அவரும் முருகரை போய் வழி வழிபாடு பண்ணணும். செவ்வாய் புத்தி, செவ்வாய் தசை, இது செவ்வாய் மீன லக்னத்துக்கு வந்து ரெண்டு ஒன்பது குடைவன் பாகியாதிபதி முழு சுபத்துவம் கொடுக்குறார். முருகர் நல்லா இருந்தாரு, செவ்வாய் நல்லா இருந்தால் அவருக்கு வந்து முருகர் வழிபாடு பண்ண செவ்வாய் தோஷத்தை ஈஸியாக எளிய முறையில் நிவர்த்தி பண்ணிக்கலாம். ச திருத்தணி போகக்கூடாதா, திருச்செந்தூர் போகக்கூடாதா, பழனி போகக்கூடாது, எல்லா முருகர் கோயிலுக்கு போகலாம். எந்த முருகர் கோயிலுக்கு போகும்போது கோயிலில் தேன் ஒன்று வாங்கி போங்க. தேன் வாங்கி வாங்கி அபிஷேகம் பண்ணுங்க. செவ்வாய் தோஷம் நிவர்த்தி ஆகிடும். நிச்சயமாக நல்லது நடக்கும், சந்தோஷம் பெருகும், வீடு வாங்குவீங்க. சரிங்களா? சிறுவாபுரி ஊருக்கு போனால் தான் வீடு வாங்குவீங்க கிடையாதுங்க. முருகர் செவ்வாய் வலுத்து நின்னாவே வீடு வாங்குவீங்க. செவ்வாய் லக்னத்தில் நாலுலேயோ ஏழுலேயோ எட்டுலேயோ ரெண்டுலேயோ இருந்தாலும் வீடு வாங்குவீங்க. அவர் நாலாம் அதிபதியோட தொடர்பு கொண்டாவே வீடு வாங்குவீங்க. நாலுக்குடிய சாரம் வாங்கியிருந்தாலும் வீடு வாங்குவீங்க. செவ்வாய் சம்பந்தப்படணும். பூமிகாரகன் நாலுக்குடியனோடு சம்பந்தப்பட்டால் கண்டிப்பாக அவங்களுக்கு ஜாதகத்தில் சொந்த வீடு அமைப்பு நிச்சயமாக உண்டு. சரிங்களா? வீடு வாங்குற யோகம் யாருக்கு வேணும் இருக்கும் இல்லை அப்படின்னா செவ்வாய் நல்லா இருக்கணும் ஜாதகத்தில். செவ்வாய் நல்லா இருந்தாலோ, செவ்வாய் நாலு இருக்கக்கூடிய அதாவது அந்த லக்னத்துக்கு எந்த வீடாக இருந்தாலும் சரி, நாலாம் அதிபதியோட சம்பந்தப்பட்டாலோ, நாலாம் இடத்தை பார்த்தாலோ, நாலுக்குடியனோட தொடர்பு கொண்டாலோ கண்டிப்பாக அவங்களுக்கு சொந்த வீடு பிராப்தம் நிச்சயமாக உண்டு. வீடு சம்பாதிச்சு கொடுக்கும், வீடு யோகம் அவங்களுக்கு நிச்சயமாக உண்டு. அதாவது தோஷம் இருக்கு ஐயங்க சார், நாலு செவ்வாய் இருக்கு தோஷம், நாலு செவ்வாய் இருந்தால் கண்டிப்பாக சொந்த வீடு உண்டு. நாலு வீடு சம்மந்தம் கண்டிப்பாக உண்டு. அது எந்த பிரச்சனையும் கிடையாது. லக்னத்துக்கு அவருக்கு சுபரா இல்லாட்டாலும் சரி, அசுரா இருந்தாலும் சரி, அவருக்கு எந்த இடத்துக்கு உண்டான பலாபலனை செஞ்சிடுவார். அதனால் நல்லது தான் செய்வார். முருகர் வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பு. தோஷம் உள்ளவங்க நிச்சயம் தோஷ நிவர்த்தி பண்ணிக்கிறதுக்கு முருகர் கோயில், நான் சொன்ன மூன்று முருகர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்கள் இருக்கிற அறுவாய் முருகர் கோயிலுங்க, அறுபடை வீடு முருகருக்கும் போகலாம். எந்த முருகர் தான் செய்யணும்னு கிடையாது. முருகர் போகும்போதெல்லாம் செவ்வாய்க்கிழமையில பால் தேன் வாங்கித்தாங்க. வாங்கி தந்தீங்கன்னா மிக மிக அற்புதம் நடக்கும்.
வளர்ச்சியை நிச்சயமாக கண்டுவீங்க, சாதிச்சு காட்டுவீங்க. நான் வீரிய சாதியில் அவர் அவர் வீரியங்கள் குறைவாகும். முருகர் முருகர் ஒன்று கெட்டது, முருகரை கும்பிட்டா அந்த கிரகம் வந்து வலுத்து வலுக்கும். அவர் அதான் கெட்டுதான் அந்த கிரகம் வலுக்கும். நல்ல சுபத்துவமாக இருந்தால் அந்த கிரகம் வலுக்கும் போது அதுக்கு உண்டான பலன்கள் நிச்சயமாக உங்களுக்கு நடக்கும். கண்டிப்பாக அனுபவ ரீதியாக நீங்கள் இதை பார்க்கலாம். அதனால் நீங்கள் இதை செய்யுங்க, தொடர்ந்து நல்லது நடக்கும். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகங்கள் எதனா இருந்தால் என்னோட கீழே இருக்கிற கிடைக்கிற கான்டாக்ட் நம்பரில் வந்து கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்கள். எந்த சந்தேகம் இருந்தாலும் என்னோட கான்டாக்ட் நம்பர் கீழே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு ஃபோன் செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு நான் பதில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.